Thaiveedu, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மரண ஓலம் எழுப்பும் அம்மணக் காடுகள். எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். ஒட்டுமொத்த உலகமும் தற்போது இயற்கை சூழல் குறித்து ஒரு தீர்வு கட்டமான காலத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறது. உலக ஜீவராசிகளின் நீண்டகால இருப்புக்கு ஆதாரமாய் நின்ற இயற்கை சூழலின் நிகழ்கால நிலைமை அத்தனை ரம்யமானதாக இல்லை. அதனால் உலக ஜீவராசிகளுக்கு இயற்கையானது அபாய ஒலியை எழுப்பிவிட்டுள்ளது. சிங்கள மக்களுக்கு மரண தூதுவிடும் உளலேனா டெவில் பேர்ட் பறவை போல் வரவிருக்கும் ஆபத்து குறித்து இயற்கை உலகுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது ஏற்படுகின்ற இயற்கை அழிவுகளுக்கும் இயற்கையால் நேருகின்ற அழிவுகளுக்கும் காரணமான பிரதான குற்றவாளியாக மனிதர்கள் நிற்கின்றனர் என்பது மறுக்கவியலாத உண்மை. மனிதர்கள் இயற்கையோடு பின்னி பிணைந்தவர்கள். தாம் வாழக்கூடிய சூழலில் இருந்து பெறப்பட்டவையைக் கொண்டு பண்பாட்டை வளர்த்தெடுத்த கலாச்சார விலங்குகள். அதனால் மனிதர்கள் தமக்கேற்றளவில் இயற்கை வளத்தை பயன்படுத்தத் தொடங்கினர். ஆனால் அளவுக்கு மீறிய அளவில் இயற்கை வளத்தை மனிதர்கள் நாசமாக்க ஆரம்பித்தது முதற்கொண்டு அதன் பின்விளைவுகள் உலகின் ஆயுளை வெகுவாக குறைத்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் உள்ளிட்ட ஏனைய ஜீவராசிகளையும் கொன்று புதைத்துக் கொண்டிருக்கிறது. பல உயிரினங்கள் காணாமலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆம், வர்க்க புரட்சி ஏற்பட்டு ஏற்பட்டு அடுத்தடுத்த கட்டத்தை எட்ட எட்ட ஆளும் வர்க்கத்தின் தலையீட்டில் இயற்கை வளங்கள் சூறையாடப்படும் வேகமும் அளவும் அதிகரித்து போயிருக்கிறது. தற்போது ஏகாதிபத்திய முதலாளித்துவ வர்க்கத்தின் இலாபவெறி சிந்தனைக்கு இயற்கை வளங்கள் பலியாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த வரிசையில் காடுகளும் துகிலுரியப்பட்டு அம்மணமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகின் ஐம்பத்தி ஏழு சதவீத வாழக்கூடிய நிலம் காடுகளால் மூடப்பட்டிருந்தது. அதாவது ஆறு பில்லியன் ஹெக்டேர். ஆனால் இன்று நான்கு பில்லியன் ஹெக்டேர் காடுகள் மட்டுமே எஞ்சியுள்ளது. உலகம் அதன் காடுகளில் மூன்றில் ஒரு பகுதியை இழந்துவிட்டது. இது அமெரிக்காவின் இரண்டு மடங்கு பெரிய பரப்பளவு ஆகும். மே ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெளியிடப்பட்ட The State of the World's Forests பதிப்பின்படி கடந்த முப்பது ஆண்டுகளில் உலகம் நானூத்தி இருபது மில்லியன் ஹெக்டேர்களை இழந்துள்ளது. அதாவது மொத்த வனப்பரப்பளவில் பத்து தசம் மூன்று நான்கு சதவீதம் ஆகும். இவ்வாறு காடுகள் கட்டுக்கடங்காமல் அழிக்கப்பட்டு வருவதால் இயற்கை சமநிலையில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதோடு புது புது ஆபத்துக்களும் உருவாகியிருக்கின்றன. காலநிலையானது எதிர்வு கூற முடியாத அளவிற்கு மாற்றம் கண்டுள்ளது. கரியமில வாயுக்களின் அளவு அதிகரித்து வருவதால் புவி வெப்பமடைதல் உக்கிரம் கண்டு வருவதுடன் பனிக்கட்டிகளும் கரைந்து கடல் மட்டம் உயர்வடைந்து நிலத்தை தின்று கொண்டிருக்கிறது. கடந்த நூறு ஆண்டுகளில் பூமியின் சராசரி வெப்பநிலை சைபர் தசம் எட்டு டிகிரி செல்சியஸ் அதிகரித்துள்ளது. தவிர நீராதாரமான காடுகளின் அழிவால் வறட்சி நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் வியாபாரமாக அசுர வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கிறது. நீர் ஊற்றுக்கள் மற்றும் ஆறுகள் அடங்கிய பகுதிகளை கொள்ளையடிக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளினதும் மாஃபியாக்களினதும் வேட்டை அதிகரித்திருக்கிறது. இதனால் இயற்கையிடமிருந்து சாதாரண மனிதர் அந்நியப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். உலகின் பொதுவுடைமையாகிய வனாந்தரங்கள் நாசமாக்கப்படுவதால் ஒட்சிசன் அளவு குறைவடைகிறது. இன்று ஒட்சிசனை பெற்றுக்கொள்வதும் வியாபாரமாகிவிட்டது. அண்டை நாடான இந்தியாவின் டெல்லியில் முன்னூறு ரூபாவுக்கு தூய பிராணவாயுவை பெற்றுக்கொள்ளும் ஒட்சிசன் பார் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோல பல நாடுகளிலும் இவ்வியாபாரம் செழிப்புற்று இருக்கின்றது. தவிர வனப்போர்வை அளிக்கப்பட்டு பாரிய தொழிற்சாலைகளும் ஹோட்டல்களும் நெடுஞ்சாலைகளும் குடியிருப்புகளும் பாரிய கட்டடங்களும் இயற்கைக்கு புறம்பாக நிர்மாணிக்கப்படுவதாலும் கையாளப்படுவதாலும் சுற்றுச்சூழல் பிரம்மாண்ட அழிவை எதிர்நோக்கியிருக்கின்றது. பொதுவாக இந்நிலைமைகள் குறித்த அறிவை பலர் பெற்றுள்ள போதிலும் பரீட்சைகளில் விடையளித்த பின்னர் அதனை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்லும் போக்கு காணப்படுகின்றமை வேதனைக்குரிய விடயமாகும். ஏகாதிபத்தியத்தின் ஆக்கிரமிப்பு யுத்தங்களினாலும் உள்நாட்டு போர்களினாலும் பாரியளவில் காடுகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உதாரணமாக வியட்நாம் இடதுசாரிகளுக்கு எதிரான அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் வெறியாட்டத்தை குறிப்பிட முடியும். ஏஜென்ட் ஆரஞ்ச் என்று அழைக்கப்படுகின்ற நச்சு ஆயுத தாக்குதலினால் வியட்நாமின் அடர்ந்த காடுகள் அழிவுண்டன. மனிதர்களும் காட்டு உயிரினங்களும் பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளாகினர். இன்று வரையிலும் அங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வலுவளரினராகவும் புற்றுநோயாளர்களாகவும் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று காலப்பகுதியில் வியட்நாம் மற்றும் லாவோஸ் கம்போடியா காடுகள் மீது அமெரிக்க வான்படை விமானங்கள் லட்சக்கணக்கான லீட்டர்கள் என்ற கணக்கில் இருபது மில்லியன் கேலன்ஸ் செறிவு கூடிய ரசாயன களைநாசினிகளை வீசின. இவை பட்டவுடன் மரங்களின் இலைகள் பட்டு உதிர்ந்தன. கெரில்லா போர் முறைகளில் கைதேர்ந்த வியட்நாம் கம்யூனிஸ்ட் போராளிகள் மறைந்திருந்து செயற்பட உதவிய அடர்ந்த வனங்களை அழிப்பதன் ஊடாக அவர்களை தோற்கடிக்க அமெரிக்கா நச்சு ரசாயனங்களை காடுகள் மீது வீசியது. ஏஜென்ட் ஆரஞ்ச் தாக்குதல்கள் வரலாற்றில் அமெரிக்கா மேற்கொண்ட மிக மோசமான இயற்கை மீதான குற்றம் என்று இன்றைக்கும் இது குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறு லாபத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் உலகின் பல நாடுகளில் உள்ள வனாந்தரங்களில் ஏகாதிபத்தியம் காலூன்றி அட்டகாசம் காட்டிக் கொண்டிருப்பதுடன் மனித வளமும் இயற்கை வளமும் சக்கை பிழியப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுபோல சுயலாப சிந்தனை கொண்ட சாதாரண மக்களாலும் காடுகளின் அழிவு துரிதப்படுத்தப்படுகிறது. அதன்படி இவ்வண்டத்தின் நுரையீரலான அமேசன் வனாந்தரம் வெட்ட வெளியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற பழங்குடி மக்களும் சூழலியலாளர்களும் ஒடுக்கப்பட்டு மௌனிக்கச் செய்யப்படுகின்ற செய்திகளை காண முடிகிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் பிரேசிலின் அமேசான் தன் பரப்பில் ஐந்தில் ஒரு பகுதியை இழந்துள்ளது. ஏறக்குறைய முன்னூறாயிரம் சதுர மைல்கள். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இழந்தது குறைந்தது ஐயாயிரத்து நூற்று பத்து சதுர மைல்கள் ஆகும். அதாவது இலங்கையின் பரப்பளவில் ஏறக்குறைய ஐந்தில் ஒரு பகுதியாகும். பிரேசிலிய அமேசானின் பெரிய அளவிலான காடழிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் இரண்டாயிரத்து பத்துக்கு இடையில் மக்கள் தொகை ஆறு மில்லியனில் இருந்து இருபத்தி ஐந்து மில்லியனாக அதிகரித்தது. ஏனெனில் பலர் தங்கள் அதிர்ஷ்டத்தை தேட அமேசனுக்கு குடிபெயர்ந்தனர். பிரேசிலின் முன்னாள் அதிபர் சயீர் பொல்சனாரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நிலவிய அமேசன் காடழிப்பிற்கு பிரதான பங்காளி ஆவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொங்கோ படுகை என்பது உலகின் இரண்டாவது பெரிய மலைக்காடு ஆகும். இந்த படுகை பாதிக்கு மேல் கொங்கோ ஜனநாயக குடியரசு நாட்டுக்குள் வருகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ஹெக்டேர் முதன்மை காடுகள் அழிக்கப்பட்டதாக குளோபல் ஃபாரஸ்ட் வாட்ச் என்ற அமைப்பு கூறுகிறது. அதுபோல கடந்த இரு தசாப்த காலங்களில் உலகில் காடழிப்பு அதிகம் நடந்த ஐந்து நாடுகளில் இந்தோனேசியாவும் ஒன்று. இரண்டாயிரத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையிலான காலகட்டத்தில் இந்த நாட்டில் தொன்னூற்றி ஏழு தசம் ஐந்து லட்சம் ஹெக்டேர் காடுகள் அழிவை சந்தித்துள்ளது. அங்கு மேற்கொள்ளப்படும் செம்பனை, ஃபார்ம் ஆயில் தோட்ட தொழில் காரணமாகவும் வெட்டுமர கைத்தொழிலுக்காகவும் காடுகள் பாரியளவில் அழிக்கப்படுகின்றன. சமீபத்தில் நடைபெற்ற காலநிலை மாநாட்டில் இரண்டாயிரத்தி முப்பது அளவில் காடழிப்பை தடுத்து நிறுத்தவும் மரங்களை மீள்நடுகை செய்யவும் நூறுக்கும் மேற்பட்ட உலக தலைவர்கள் வாக்குறுதி அளித்துள்ள போதிலும் அது எந்த அளவிற்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பது பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. மேற்கு ஆப்பிரிக்கா அதன் கடலோர மலைக்காடுகளில் சுமார் தொண்ணூறு சதவீதத்தை இழந்துள்ளது. தெற்காசியாவில் காடழிப்பு கிட்டத்தட்ட மோசமாக உள்ளது. மத்திய அமெரிக்காவின் தாழ்நில வெப்பமண்டல காடுகள் மூன்றில் இரண்டு பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து மேய்ச்சலுக்கு மாற்றப்பட்டு அனைத்து மலைக்காடுகளிலும் நாற்பது சதவீதம் இழக்கப்பட்டுள்ளன. மடகஸ்கார் அதன் கிழக்கு மலைக்காடுகளில் தொண்ணூறு சதவீதத்தை இழந்துவிட்டது. பல நாடுகள் காடழிப்பை ஒரு தேசிய அனர்த்த நிலையாக அறிவித்திருக்கின்றன. ஆக அழிக்கப்பட்ட வனாந்தரங்களை கடந்த காலத்திற்கு சென்று எம்மால் சரி செய்ய இயலுமா என்று இன்று கூற முடியாது. அதனால் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் நிகழ்காலத்தில் செயற்படுங்கள் என்று இயற்கை மனிதருக்கு அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறது. காடுகளை அழிப்பதும் காடுகள் அழிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருப்பதும் மன்னிக்க முடியாத குற்றமாகும். காடழிப்பிற்கு எதிராக செயற்படுவோம். உலகின் குடிமக்களாக குரல் கொடுப்போம். மர நடுகையினை ஊக்கப்படுத்துவோம். மலை காடுகளை அழித்தொழிப்பதென்பது மரங்களை மௌனிக்கச் செய்தல் மாத்திரமல்ல, மனதின் இசை, மருத்துவம் மற்றும் அறிவின் காடுகளையும் அழிக்கும் இரட்டை காடழிப்பு ஆகும் எனும் ஜே கிரிஃபித்ஸின் வாசகத்தோடு இக்கட்டுரையை நிறைவு செய்கிறேன்.